வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொலைக்களமாக மாறப்போகும் இலங்கை, பலரை கொலை செய்ய திட்டம். ஒத்திவைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் தெரிவு. ஜனாதிபதி தேர்தலுக்காக மறைமுகமாக திரட்டப்படும் நிதி 300 மில்லியன் ரூபா குறித்து அம்பலமாகியுள்ள தகவல். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினைக்கு ஜனாதிபதி ரணில் எடுத்துள்ள முடிவு. இலங்கை ஜனாதிபதியின் பதவிக்கால விவகாரம் அம்பலமாகும் அரசாங்கத்தின் முயற்சி. தேர்தலில் இருந்து விலக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மீது அழுத்தம். போர்க்களத்தில் தீர்வை கண்டறிய முடியாது. ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து மோடி கூறிய விடயம். தொடர்வென விரிவான செய்திகள். பிரான்சில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்குப்பட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகழ் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாடகர், நடிகர் உட்பட 7 பேரை கொலை செய்வதற்கு காஞ்சிபெனியும் லொக்குப்பட்டியும் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலில் தெரிய வந்துள்ளது. இந்த 7 பேர் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் இருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக் கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரது குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியிருக்கும் நாடுகளுக்கு சென்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த படுகொலை திட்டத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெயரில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழுவின் தலைவர் தெரிவு தொடர்பான கூட்டம் நேற்று நடைபெற்ற போதும் புதிய தலைவர் தேர்வு இடம்பெறாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சி கட்சி ரீதியாக ஒன்று கூடி ஆராய்ந்து ஒரு முடிவெடுத்த பின்னர் இது பற்றி தீர்மானிப்பதாக நேற்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதுவரை காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த இரா சம்பந்தன் காலமானதை அடுத்து இந்த பதவி வெற்றிடமாகியுள்ளது. குறித்த பதவிக்கு தம்மை தெரிவு செய்யும்படி கோரி டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தி வந்தார். இந்நிலையில் நேற்று பிற்பகல் நாடாளுமன்றத்தில் கூட்டமைப்பு எம்பிக்களின் கூட்டம் நடைபெற்ற போது சித்தார்த்தனை தவிர ஏனையோர் பிரசன்னமாகியிருந்தனர். கூட்டத்தின் ஆரம்பத்தில் மேற்படி தலைமை பதவிக்கு தன்னுடைய பெயரை செல்வம் அடைக்கலநாதன் தாமே பிரேரித்தார். மதுபான கடைகளுக்கு அனுமதி வழங்குவதன் மூலம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மறைமுகமாக நிதி திரட்டுவதற்கான நடவடிக்கையை நிதியமைச்சு மேற்கொள்வதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாடு முழுவதிலும் உள்ள 1028 மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கும் நடவடிக்கையில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே 300 மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். 2024 மே 10ஆம் திகதிக்குள் சுமார் 1028 மதுபான கடைகளுக்கு புதிய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக 30 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதற்கு முன்னர் 10 மில்லியன் ரூபாவும் அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் 20 மில்லியன் ரூபாவும் பெறப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 137 அனுமதி பத்திரங்களும், கம்பகா மாவட்டத்தில் 128 அனுமதி பத்திரங்களும், ஹோட்டல்களுக்கு 1089 அனுமதி பத்திரங்களும், பல்பொருள் அங்காடிகளுக்கு 306 அனுமதி பத்திரங்களும், உணவகங்களுக்கு 765 அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து எழுந்துள்ள பிரச்சினைகள் மனச்சாட்சிப்படி வேலை செய்பவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தாது. தற்போது சாவகச்சேரி விடயத்தில் வடக்கின் குட்டி மாஃபியாவை காத்துக்கொள்ளும் புத்திசாலித்தனங்களும் பழிவாங்கல்களும் ஏற்படக்கூடும் என அறிகுறிகள் வெளிப்பட்டுக் கொண்டாலும் கொழும்பு அதிகார மையத்திலிருந்து இதற்கு எதிரான சில அறிகுறிகள் வெளிப்பட தலைப்படுகின்றன. அந்த வகையில் இலங்கை ஜனாதிபதி ranilwickramasinge தலைமையில் கூடிய இலங்கையின் அமைச்சரவை கூட்டத்தில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினை குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு விசாரணை குழு ஒன்றை அமைத்து விசாரணை செய்வது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு புதிய பதில் அத்தியட்சகரை நியமித்துள்ளமையானது சில மாஃபியா முகங்களை காத்துக்கொள்ளும் நகர்வுகளாக உள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் மட்டும்தான் இந்த பிரச்சனையா என்ற கோணத்திலும் தற்போது கேள்விகள் எழும்பியுள்ளது. இலங்கை ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்து மக்கள் கருத்து கணிப்புக்கு செல்ல அரசாங்கம் முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் 2/3 பங்கு உறுப்பினர்களின் பெரும்பான்மையுடன் இலங்கை ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து மக்கள் கருத்து கணிப்பை நடத்த உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக உத்தரவிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டாலும் நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு அதிகாரத்தை கூட அரசாங்கத்தால் பெற முடியாது எனவும் எதிர்க்கட்சி என்ற வகையில் அதனை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த முயற்சியை முறியடிக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தமக்கு அதிகாரம் கிடைத்த 17ஆம் திகதி அதிபர் தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அறிவிப்பை ஒத்திவைத்தால் அரசாங்கத்தின் தந்திர வியூகத்தின் வெற்றிக்கு தேவையான கால அவகாசம் வழங்குவது போல் ஆகிவிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியினர் மாத்திரமின்றி அவருக்கு நிதி வழங்கும் முக்கிய நபர்களும் அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை எதிர்கொள்வதற்கான தகுதியுடன் ஜோ பைடன் உள்ளாரா என்பது குறித்து மூடிய சந்திப்பொன்றினை ஜனநாயக கட்சியினர் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் இருந்து ஜோ பைடன் விலக வேண்டும் என 7வது காங்கிரஸ் உறுப்பினரும் கோரியுள்ள நிலையில் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. மேலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இறுதியாக நடத்தப்பட்ட விவாதத்தின் போது வார்த்தைகளில் தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியமை ஜோ பைடனின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதித்தன்மையை கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஜனநாயக கட்சியின் மூத்த செனட் உறுப்பினரான சக் ஜூமர் ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கு ஜோ பைடன் உடற்தகுதியுடன் உள்ளதாக தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். மேலும் தென் கரோலினா உறுப்பினரான ஜிம் கிளைபர்னும் ஜோ பைடனுக்கு தனது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரிய ஜனாதிபதியை சந்தித்தது குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவில் தனது பயணத்தை முடித்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை ஆஸ்திரியாவுக்கு புறப்பட்டார். அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டதை தொடர்ந்து சான்சலர் கார்ல் நெஹாமருடன் மோடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதன் பின்னர் லியன்னாவில் உயர் அதிகாரிகளுடனான சந்திப்பு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர் மோடி ரஷ்யா உக்ரைன் போரை குறிப்பிட்டு பேசினார். அவர் கூறுகையில், நான் இதற்கு முன்பே கூறியிருக்கின்றேன், இது போருக்கான நேரம் அல்ல. விவகாரங்களுக்கான ஒரு தீர்வை நாம் போர்க்களத்தில் இருந்து கண்டறிய முடியாது. ஒன்றுமறியாத அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், இந்தியா மற்றும் ஆஸ்திரியா ஆகிய இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக அளவில் தீர்வு காண வேண்டிய அவசியம் பற்றி வலியுறுத்துகின்றது. அதற்கு எந்தவித தேவையான ஆதரவையும் வழங்க நாங்கள் இருவரும் ஒன்றாக தயாராக இருக்கின்றோம் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.